உலகத்தின் மூத்த தமிழ்குடி மாணவ நண்பர்களே, பாண்டியராஜனின் பவர் ஆஃப் motivation அந்த ஒரு இடைவெளி விட்டதே அடுத்தது என்ன செய்ய போகிறார் அப்படின்னு நீ எதிர்பார்க்காக தான் அந்த ஒரு சின்ன இடைவெளி விட்டேன். ஆமாம், நீங்கள் யார்? உங்களை எங்கேயோ ரொம்ப பார்த்த மாதிரியே இருக்க. மா, எங்கம்மா அந்த புக்ஸை நான் வச்சேன்? இங்கே தானம்மா வச்சேன். அடடட, அது நேற்றே நடந்துருச்சா? இந்த மாதிரி வசனங்களும் இயற்கையான அந்த டைலாக் இதெல்லாம் உங்கள் வீட்டில் கேட்டிருப்ப, நீ நிறைய பேசியிருப்ப. ஞாபக சக்தி, நேற்று நடந்த விஷயம் இன்னைக்கு தெரியல, அடுத்த வாரம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்துக்கு பிளான் பண்ண தெரியல. எப்படி இப்படி மறந்து போகுது? அங்கே படித்த மாதிரி இருக்குது, ஒரு மனுஷனை பார்த்தா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. அதான் நகைச்சுவையாக சொல்லுவாங்கள்ல, நீங்கள் எந்த தெருவில் இருக்கிறீங்க? அட அந்த தெருவுலையா? நான் அந்த தெருவில். கடைசியாக பார்த்தா அப்பா மகனாக இருப்பான். மனுஷனுக்கு இந்த ஞாபக சக்தி ஏன் குறையுது? குறிப்பாக மாணவ நண்பா, உனக்கு ஞாபக சக்தியே இருக்கக்கூடாது. இப்போ உன்னை ஒரு கேள்வி கேட்குறேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு பிடிச்சமான சினிமா பாட்டை உன்னை அறியாமையே நீ மகிழ்ச்சியான நேரத்தில் பாடுவ. எப்படி இது மண்டையில் ஸ்டோர் ஆனிச்சு? சப்கான்சியஸ் மைண்டில் எப்படி உக்காந்துச்சு? அந்த ஹீரோ கிழவனே ஆயிடுவான், அந்த ஹீரோயின் ஃபீல்ட் அவுட்டே ஆயிரும். ஆனாலும் அந்த வயசில் அந்த பாட்டும் நடனமும் உனக்குள்ளார இன்னும் உக்காண்ட்ருக்குன்னா ரெண்டே காரணம், எமோஷ்னல், இன்ட்ரெஸ்ட், இந்த ரெண்டு தான். அதே மாதிரி உன் பள்ளியில் கல்லூரியில் படித்த உன்னுடைய முதல் தோழி, உன்னுடைய பெண் தோழி, உன்னுடைய ஆண் நண்பன், இவங்களையெல்லாம் நீ நூறு வயசானாலும் மறக்க முடியாது. ஏன்னா நான் சொன்ன ரெண்டே காரணம், எமோஷ்னலாக அணுகிறோம், இன்ட்ரெஸ்டாக அணுகிறோம். ஆனால் நீ படித்த சப்ஜெக்ட் ஏன் மறக்குது? சார் நான் எக்ஸாம் ஹாலில் உட்கார்றேன் சார், நல்லா தெரியும் சார் இதுக்கு ஆன்சர், உக்காந்தோடனே நான் மறந்துட்டேன். ஒரே காரணம் தம்பி, உனக்கு கோல் கிடையாது. உன்னுடைய லட்சியம் இல்லாத நேரத்தில் தான் அந்த எமோஷ்னல் வரல, இன்ட்ரெஸ்ட் வரல. எப்படி உனக்கு பிடிச்ச சினிமா பாடல், உனக்கு பிடிச்ச உன்னுடைய ஆண் நண்பர், பெண் தோழி எப்படி மனசில் உக்காடுறா?
அந்த இன்ட்ரெஸ்ட்டு நீ சப்ஜெக்டில் வைக்காத காரணத்தால் நீ படித்ததை மறக்கிறன்னு இது எல்லாம் சொல்லுவாங்க. ஃபோட்டோகிராஃபி மெமரி, நீ இப்போ பார்த்துட்டு இருக்கிறியே, இதை ஒரு கேமரா பதிவாகிட்டே இருக்கு. நான் பேசுனேன், இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை நீ படிக்கும்போது அந்த பேஜ் அப்படியே ஃபோட்டோகிராஃப் மெமரி வரணும். வீட்டுக்கு போ, இரவு தூக்கம் வர்றதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ரீகால் பண்ணுங்க. காலையில் இது படித்தோம், இது படித்தோம், இந்த சப்ஜெக்ட் படித்தோம், தூக்கம் வர வரைக்கும் ரீகால் பண்ணுங்க. முடிஞ்சால் அதை கொஞ்சம் ஹின்ஸ் எடுங்க. இப்போ உனக்கு எமோஷனல் டச்சு கிடச்சிரும், இன்ட்ரெஸ்ட் டச் கிடச்சிரும். இந்த இன்ட்ரெஸ்ட் வரணுன்னா தான் நீ திருப்பி திருப்பி ரீகால் பண்ணணும். சினிமா பாட்டும் பிடித்த நபரும் உன் மனசுக்குள்ளார இருக்கிற மாதிரி நீ படித்த அத்தனை சப்ஜெக்ட்டுமே ஃபோட்டோகிராஃபி மெமரி வரணும் அப்படின்னால் இந்த ஞாபக சக்தியை உன் வசத்தில் வச்சுக்குவோம். அதுக்கு பகுத்தறிவை பயன்படுத்து, தடைகளை உடை, நம்பிக்கையை விதை.